ஃப்ரெண்ட்ஸ், இந்த Semiya masala பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் சேமியாவை இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நூடுல்ஸே தோற்று போவோம், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். வீட்டில் சேமியா இருந்தால் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான Semiya masala எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் Semiya masala தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Semiya masala பண்ணுறதுக்கு அடுப்பில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேமியாவுக்கும் சேர்த்து 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1.25 கப்பு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேமியா சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு 80% நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சேமியாவை சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேமியா வெந்திருக்கான்னு இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி உடச்சி பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தாவே போதும். இப்போது தண்ணி நல்லா வடிகட்டிட்டு மேலே பச்சை தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் பச்சை தண்ணி சேர்க்கறதுனால சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நிற்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 5 பல்லு பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுற வெஜிடபிளெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கேரட்டை அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஒரு மீடியம் சைஸ் குடை மிளகா, அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கோசு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இது உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேமியாவுக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துக்கிறோம். காய்க்கு மட்டும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காயை ஒரு 10 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காயோட சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த சோயா சாஸு டொமேட்டோ சாஸ்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேமியாவை ஏற்கனவே வேவிச்சு எடுத்து மாற்றி வச்சுக்கோமில்ல, இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. சேமியாவை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா காயோட சேர்த்து கொடுத்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, சேமியா எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. இப்போ சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த சோஸு உப்பு வெஜிடபிள்லாம் சேர்ந்து சேமியாவில் பிடிக்கிற மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்புலேயே நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா கிண்டி கொடுத்து நல்லா காயோட சேர்ந்து சேமியா நல்லா உதிரி உதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையாக கட் பண்ணி வச்சிருக்கேன் பொடியாக, இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க.
நம்மளோட Semiya masala சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா காரத்தை கொடுக்கும். நம்ம வேறு எதுவும் சேர்க்கல பார்த்தீங்கன்னா, சில்லி சாஸ் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். சேர்த்து கொடுத்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்தீங்கன்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் நூடுல்ஸ் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் சேமியா இருந்தால் இது மாதிரி செஞ்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நூடுல்ஸு தோற்று போவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.